கயா க்ஷேத்திரத்துக்கு போய் மந்திரம் சொல்லி சமீபத்திரம் அப்படின்னா வன்னி இலை. வன்னி இலை எப்படி இருக்கும்? சின்னதாக இருக்கும், ஒரு பருக்க அளவு தான் இருக்கும். அந்த அளவு ஒரே ஒரு பருக்கையை நம்முடைய பிதற்களை நினைச்சுண்டு அந்த கயா க்ஷேத்திரத்தில் பிண்ட பிரதானத்தை பண்ணிட்டா நம்ம சுற்றி உள்ள 7 கோத்திரக்காரர்களுடைய 101 தலைமுறையும் கரையேறுறதுன்னு இருக்கு. நம்மளை சுற்றி 7 கோத்திரம் என்ன அப்படின்னா, நாம் இப்போ சாத்தம் பண்ணுறோம் அப்படின்னா நாம் என்ன நினைக்கிறோம்? நம் பிதற்களை உத்தேசித்து சாத்தம் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இல்லை, நம்மளை சுற்றி ஒவ்வொருத்தரை சுற்றியும் 7 கோத்திரம் இருக்கு. அதாவது தன் கோத்திரம், தன் தாய மனைவி கோத்திரம், அத்த கோத்திரம், மாமா கோத்திரம், சகோதரி கோத்திரம், பெண் கோத்திரம், நாட்டு பெண் கோத்திரம். இந்த 7 கோத்திரமும் நம்ம சுற்றி இருக்கிற பந்து, இவாளுக்கு தான் பந்துக்கள்னு பேர். இப்போ ஆற்றுல ஒரு கல்யாணம் நடந்தால் பத்திரிக்கை யாருக்கு முதல்ல அனுப்பணும்? இந்த 7 பேருக்கும் முதல்ல அனுப்பணும். ஏதோ ஆற்றுல ஒரு பெரிய காரியம் ஆயிடுத்து, யார்கிட்ட சொல்லணும்? முதல்ல இந்த 7 கோத்திரக்காரர்கள்ட்ட சொல்லணும். அதுக்கப்புறம் தான் எல்லார்ட்டையும் சொல்லணும். இந்த 7 ஏன்னா நாம் செய்யக்கூடிய பித்திருக்காரியங்கள் எல்லாத்துலேயுமே இந்த 7 கோத்திரக்காரர்களுக்கும் பங்கு இருக்கு. அதே போல் இந்த 7 கோத்திரக்காரர்கள் செய்யக்கூடிய சிராத்தத்தினுடைய பலன் நமக்கு வருது அப்படின்னு கருட புராணம் நமக்கு காண்பிக்கிறது. தர்மசாஸ்திரம் இதை விரிவா சொல்லியிருக்கு.